நான் என் வேலையை பார்க்க தான் வந்தேன்.
நாடகம் தம்பி, அடுக்கடுக்கா நடக்கிற அரசியல் நாடகம். இவங்களை இங்கே நல்லா வாழ வைக்க முடியுமே, கீழே இறக்க ஏன்னா ட்ரை பண்றீங்க? பீமா, நியாயமா உன் மேல எனக்கு கோவம் வரணும், வரல. ஏன் தெரியுமா? எங்க தோழர்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் தத்துவார்த்தமா நின்னும் இந்த ரெண்டு இனத்தை ஒண்ணு சேர்க்க முடியல. நீ தனி ஒருத்தனா ஒரு வேலையை செஞ்சிருக்க, ஒரு அற்புதமா நடத்திருக்க, பெரிய விஷயம். ஆனா இது பத்தாது. இந்த நிலத்தை சுரண்டணும், நியூட்ரினோன்னு ஒரு கர்மத்தை உற்பத்தி பண்ணணும்னு துடிக்கிறாங்க. அவங்களுக்கு நீ துணை போயிருக்க, உனக்கே தெரியாம.
நியூட்ரினோனா என்னது சார்?
இந்த உலகம் கோடிக்கணக்கான அணுக்களால் ஆனது. நம்ம கண்ணுக்கே தெரியாத லட்சக்கணக்கான அணுக்கள் வானத்திலிருந்து பூமியை நோக்கி விழுந்துகிட்டே இருக்கு. அதுல ஒண்ணுதான் நியூட்ரினோ. இந்த நியூட்ரினோவை சேகரிச்சா எதிர்கால விஞ்ஞானத்துக்கு நிறைய பயன்படும் அப்படிங்கறனால விஞ்ஞானிகள்லாம் சேர்ந்து இந்த நியூட்ரினோவை எப்படி பிடிக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. அதை பிடிக்கணும்னா அதுக்கு ஒரு பெரிய பாறை தேவை. இப்ப நம்ம காட்டுல அந்த மாதிரி பாறைகள் நிறைய இருக்கு. மலையோட உச்சியிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டருக்கு சுரங்கம் தோண்டுவாங்க. அதோட மலையோட அடிவாரத்துல இருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ள சுரங்கம் தோண்டுவாங்க. அந்த சுரங்கத்துல ஐஎன்ஓங்கிற நியூட்ரினோ ஆய்வு கூட அமைக்க போறாங்க. ஐம்பது டன் எடையுள்ள நியூட்ரினோ டிடெக்டரை கொண்டு நியூட்ரினோ கதிர்களை பிடிச்சு ஆய்வு பண்ண போறாங்க. இந்த ஆய்வு கூட அமைக்கிறதுக்கு ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு பாறையை உள்ள குடையணும். அப்பதான் வானத்திலிருந்து வர மற்ற கதிர்களை வடிகட்டி நியூட்ரினோவை பிடிக்க முடியும். அதனால ஐயாயிரம் டன் வெடிமருந்துகளை வச்சு பாறைகளை உடைக்க போறாங்க. அப்படி வெடிச்சா ஏற்படுற அதிர்வுல இருந்து பக்கத்துல இருக்கிற பெரியார் டேம், இடுக்கி டேம் எல்லாம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. இந்த மலையை சுத்தி சின்ன சின்னதா பன்னெண்டு நீர்த்தேக்கங்கள் இருக்கு, அதுவும் பாதிக்கப்படலாம். அது மட்டும் இல்ல, இந்த மலையில பல லட்சக்கணக்கான உயிர்கள் வாழுது, அதுவும் அழியலாம். இந்த ஆய்வு கூடத்துக்கு பல லட்சம் கோடி லிட்டர் தண்ணீர் தேவைப்படுது. இருக்கிற எல்லா தண்ணீரையும் இந்த ஆய்வு கூடத்துக்கே பயன்படுத்திட்டா இந்த மலையே பாலைவனமா மாறிடும். அதனாலதான் மக்கள் போராடுறாங்க. ஆனா கார்பரேட் நிறுவனங்களும் சில அதிகாரிகளும் திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட பொய்ய சொல்லி இந்த நியூட்ரினோ ஆய்வகத்தை எப்படியாவது உருவாக்கணும்னு முயற்சி பண்றாங்க. அறிவியல் மக்களுக்கு பயன்படணும் தான் நாமளும் நினைக்கிறோம். கிட்டத்தட்ட இது ஒரு கூட்டு தற்கொலை முயற்சி. அதனாலதான் நாங்க எல்லா இடத்துலயும் போராடிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி அதிகாரிகள்லாம் இந்த ஜனங்க ஏன் விரட்டுறாங்கன்னு இப்ப புரிஞ்சுக்கோ.
இவ்வளோ பெரிய விஷயத்தை அரசாங்கம் ஏன் சார் செய்யணும்?
அரசாங்கம் யார் கையில இருக்கு? கார்பரேட் கையில. அவங்க எரியிற எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு சொந்த மக்களை அடமான வைக்கிற அரசாங்கம் தான் இது. நம்ப முடியலையா?
இந்த மலை முழுக்க அறுபத்தி மூணு ஆதிவாசி கிராமம் இருந்துச்சு. உன்ன மாதிரி ஆளுகளை அனுப்பிச்சுதான் நாற்பது கிராமம் காலி பண்ணிருக்காங்க. மீதி இருக்கிறது இருபத்தி மூணு. அதுல ஒண்ணுதான் இந்த கிராமம். இதை அழிக்க தான் நீ வந்திருக்க. நீ ஒரு பொருளாதார அடியாள். எல்லா கிராமமும் காலியாகிற வரைக்கும் தான் கீழே போனவன் சந்தோஷமா இருப்பான். நீ போய் பாரு, ஏற்கனவே போனவன் என்ன நிலைமையில இருக்கான்னு போய் பாரு. போ.